பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு தமிழ்நாடு எழுத்திரள் அமைப்பின் சார்பில் விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் அமைந்துள்ள எழுத்திரள் என்ற அமைப்பானது தமிழ்நாட்டில் 500க்கும் மேற்பட்ட பல்வேறு துறைகளில் சாதனை படைத்துள்ள மாணவ மாணவிகளை கலந்தாய்வு செய்து நேர்காணலில் 14 மாணவர்களுக்கு மட்டும் சாதனை மாணவ மாணவி என்ற விருதுகளை வழங்கியது. அதில் எழுத்துத் துறையிலும் பேச்சு துறையிலும் தொடர்ந்து சாதனை படைத்து வரும் தமிழ்நாடு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியம் பயின்று வரும் இலங்கை மாணவியான தனிஷிகாவிற்கு மக்கள் எழுத்தாளர் எனும் விருது சென்னை அரும்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் தமிழ்நாட்டின் ஆக சிறந்த ஆளுமைகளில் ஒருவரும் ஹைக்கூ கவிதை மற்றும் திறனாய்வு துறையில் தொலைபோகிய வல்லுநரும் ஆன முருகேஷ் அவர்களின் கரங்களால் வழங்கப்பட்டது. இலங்கையில் பிறந்து வளர்ந்து இருந்தாலும் தமிழ்நாடு இலக்கியம் படிக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியம் பயின்று வரும் மாணவியை ஊக்குவிக்கும் விதமாக அவருடைய கவிதை, எழுத்து, பேச்சு ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கி அவர் சாதனை படைத்ததற்காக அவருக்கு தமிழ்நாடு தமிழ் தமிழர் இளைஞர்களின் மேம்பாட்டினை குறிக்கோளாக கொண்டு இயங்கும் எழுதிரள் அமைப்பினால் இந்த விருது வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 500க்கும் மேற்பட்ட மாணவர்களை வந்து நேர்முக தேர்வு மூலமாக அவங்கள வந்து 14 மாணவர்களை வந்து தேர்வு செஞ்சோம். இதில் வந்து சமூக சேவை விருது, அப்புறம் எழுத்தாளர், பேச்சாளர், மண்கலை விருது, விளையாட்டு வீரர்கள், இது போன்ற 14 மாணவர்களை தேர்ந்தெடுத்து தமிழகத்தினுடைய சிறந்த ஆளுமைகள் மூலமாக அவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு வந்து விருதுகள் வழங்கப்பட்டது.
எவன் ஒருவன் இருப்பினால் இச்சமூகம் பயன்பெறுகிறதோ அவன் பெரியாள். அதற்கேற்ப இந்த எழுதிரள் அமைப்பின் மூலம் பல மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது நாங்களெல்லாம் பயன்பெற்றிருக்கிறோம். இன்னும் பல மாணவர்கள் எதிர்காலத்தில் பயன்பெற இருக்கிறார்கள்.